ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி நூற்றி எண்பத்து ஐந்து. ஓம் உதாசீனவதாசீனாய நமக. எதையும் பொருட்படுத்தாத நிலையில் அமர்ந்திருந்தவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீமத் பாகவதத்தில் பகவானே ரிஷபதேவராக அவதரித்து பரதன் முதலிய தமது நூறு குமாரர்களுக்கு உபதேசம் செய்து பரதனை அரசராக்கிவிட்டு தம் உடல் தவிர வேறு எந்த உடைமையும் இல்லாமல் பரிவ்ராஜகராக பல நகரங்கள், கிராமங்கள், வனங்கள் எல்லாம் பித்தனை போல ஜடமாக உடலை மறந்து ஆத்மாவிலேயே அலைகிறார். அவரை பலரும் ஏளனம் செய்தனர். அவர் மீது சிலர் சிறுநீர் கழித்தும் மற்றும் பல விதங்களில் இம்சைகள் செய்தும் அவரை துன்புறுத்தினர். தமது உடல் பிரக்ஞையே இல்லாமல் அவர் ஆத்மாவிலே லயம் கொண்டிருந்ததால் தம்மை சுற்றி நிகழ்பவை எதுவுமே அவரை பாதிக்கவில்லை. எதையும் அவர் பொருட்படுத்தவில்லை. பகவானுடைய அம்சமாகவே தோன்றிய ரிஷபதேவர் ஆத்ம விசாரம் செய்யும் பலருக்கும் இவ்வாறு வழிகாட்டினார். ஸ்ரீ சதுகுரு சாய்பாபாவும் அதேபோல் உடல் பற்றிய சிந்தனையே இல்லாமல் ஆத்மாவிலேயே லயம் கொண்டு சமாதி நிலையிலேயே இருந்து கொண்டு உலகில் செயல்பட்டதால் அவரை சுற்றி உலகில் நிகழும் எந்த ஒரு சம்பவத்தையும் அவர் பொருட்படுத்தாத நிலையில் இருந்தார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.